அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. December 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி புது வருடத்தோடு சேர்ந்து வருவதால் நாம் வராகி அன்னையை வழிபட்டால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இப்போ நம்ம இந்த பதிவில் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி எப்பொழுது ஆரம்பித்து எப்பொழுது முடிவடைகிறது, எந்த தீபம் எந்த நேரத்தில் ஏற்றி, எந்த நிவேதனங்களை படைத்து, எந்த மந்திரங்களை உச்சரித்து வராகி அன்னையை வழிபட்டால் ஐஸ்வர்யங்களை அள்ளித்தருவாள் வராகி அன்னை என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எதிரிகளிடமிருந்து நம்மை காத்து அருள் புரிபவள் வராகி. அன்றாட வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் இன்னல்கள், இடர்பாடுகள், எதிர்ப்புகள் அனைத்தையும் வெற்றி கொள்ள வைக்கும் வழிபாடுதான் வராகி வழிபாடு. நம்மை துன்பங்களிலிருந்து விடுபடச் செய்யவும் எதிரிகளிடமிருந்து நம்மை காக்கவும் வராகி வழிபாடு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. பஞ்சமி திதி நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டு பூஜை அறையில் விநாயகர் குலதெய்வத்தை வணங்கி வராகியின் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து விரலி மஞ்சள் மாலை சாத்தி ஒரு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி உங்கள் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாள் முழுவதும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் பஞ்சமி தாயின் நினைவாகவே விரதம் இருக்க வேண்டும். நமது வேண்டுதல்கள் நிறைவேற சங்கல்பம் செய்து எளிய ஸ்லோகங்களால் ஆராதனை செய்ய வேண்டும். காலையில் விரதத்தை ஆரம்பிக்கும் பொழுது பானகம் நிவேதனமாக படைக்கலாம். மாலை வேளையில் கோவிலுக்கு போக முடிந்தவர்கள் கோவிலுக்கு சென்று வராகி அன்னையை தரிசனம் செய்யலாம். மற்றவர்கள் வீட்டிலேயே இரவு 8-லிருந்து 9 மணிக்குள் வராகி அன்னையின் படத்திற்கு விரலி மஞ்சள் மாலை சாத்தி ஒரு தேங்காயை, முற்றின தேங்காயை இரண்டாக உடைத்து அதிலுள்ள தண்ணீரை பூமிக்கு ஆவாகனம் செய்துவிட்டு அந்த இரண்டு மூடிகளையும் வாய்ப்பகுதியில் 3 அல்லது 5 மஞ்சள் குங்குமத்தால் பொட்டுக்கள் வைத்து நெய் ஊற்றி சிகப்பு திரி போட வேண்டும். ஒரு வாழை இலையில் சிறிது பச்சரிசி பரப்பி 2 தேங்காய் மூடிகளையும் வைத்து நெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். அப்பொழுது நிவேதனமாக பச்சை கற்பூரம் கலந்த பால், தோலுடன் கூடிய உளுந்து வடை, வெண்ணெய் சேர்த்த தயிர் சாதம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, எள்ளுருண்டை, தேன் கலந்த மாதுளை முத்துக்கள் இவைகளை நிவேதனமாக படைத்து வணங்கலாம்.
அன்னையை வணங்கும் பொழுது கூற வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் கூறுவதன் மூலம் சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தருவாள் வராகி அன்னை. ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் வராகி தேவ்யை நமகா. க்ளீம் வராகமுகி ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை குறைஞ்சது 21 முறை, உங்களால் முடிந்தால் 108 முறை உச்சரித்து வாசனை மிகுந்த தாழம்பு குங்குமத்தால் அர்ச்சித்து வராகி அன்னையை வழிபட்டால் வரங்களை அள்ளித் தருவாள். அன்று குறிப்பாக செய்ய வேண்டிய அன்னதானம் என்னவென்றால், ஏழை எளியவர்களுக்கு, தாகத்தால் தவிப்பவர்களுக்கு பானகம் நீர்மோர் வழங்கலாம். இதனால் வராகி அன்னை மகிழ்ந்து நமது வாழ்வை குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் ஆக்குவாள் என்று நம்பப்படுகிறது. இந்த பஞ்சமி திதி 31/12/23 காலை 11.51 மணிக்கு ஆரம்பித்து 1/1/2024 அன்று மதியம் 2.08 மணி வரை இருக்கிறது. அதனால் இந்த வருடம் 2024 வருடம் பஞ்சமி திதியோடு ஆரம்பிப்பதால் நாம் வராகி அன்னையின் பரிபூரண அருளையும் ஆசியையும் பெற்று நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்வதற்குரிய ஒரு சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. வராகி என்றால் வரம் என்று பொருள். இவள் அதர்வண வேதத்தின் தலைவி. வெள்ளை மொச்சை பருப்பை வேக வைத்து தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வராகிக்கு பூஜை செய்ய தனவசியம் ஏற்படும், தொழில் விருத்தியாகும், வியாபாரமும் செழிக்கும். பக்தர்களின் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவள் வராகி அன்னை. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள் வராகி அன்னையை வழிபட்டு அற்புதமான பலன்களை பெறலாம். உங்களால் முடிந்தால் மாலை வேளையில் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு சென்று வராகி அன்னையை தரிசனம் செய்ய வேண்டும். வராகி அன்னைக்கு விரலி மஞ்சள் மாலை சாத்தி தேங்காயில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்று பஞ்சமி திதி வருவதால் கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம், எதிரி தொல்லைகள் நீங்குவதற்கு 2 எலுமிச்சம் பழத்தை வாங்கிச் சென்று இரண்டையும் வராகி அன்னையின் பாதத்தில் வைத்து வணங்கி ஒரு எலுமிச்சம் பழத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்து வீட்டிற்கு வந்து அதை நாலாக கட் பண்ணி அதற்குள் குங்குமத்தை வைத்து வீட்டில் உள்ள அனைவரையும் வீட்டிற்குள் கிழக்கு பார்த்து அமரச் செய்து சுற்றுபவர், அதாவது திருஷ்டி கழிப்பவர் வாசற்படிக்கு வெளியே நின்று கொண்டு அந்த எலுமிச்சம் பழத்தை வலமாக 3 முறையும் இடமாக 3 முறையும் சுற்றி மேலிருந்து கீழாக 3 முறை ஏற்றி இறக்கி அதை 4 துண்டுகளாக பிரித்து 4 திசைகளிலும் போட்டுவிட வேண்டும். பின்பு வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் சென்று கை கால்களை உதறிவிட்டு வீட்டிற்குள் சென்று ஓரிடத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும்.
திருஷ்டி கழித்தவர் கை கால்களை கழுவிக்கொண்டு வீட்டிற்குள் வர வேண்டும். இவ்வாறு நாம் ஞாயிற்றுக்கிழமையன்று பஞ்சமி திதி வருவதால் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம், எதிரி தொல்லைகளிலிருந்து தீர்வதற்கு இந்த எலுமிச்சம்பழ பரிகாரத்தை செய்யலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலமாக புது வருடத்தோறு வருகின்ற பஞ்சமி திதியன்று வராகி அன்னையை எப்படி வழிபட்டால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தருவாள் வராகி அன்னை என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.